இன்றைக்கி நம்ம கார்டன் அப்டேட்டோட வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். 2 இயர்ஸ்க்கு முன்னாடி பைனாப்பிள் வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த குருத்தை வந்து கொஞ்சம் வேர் விட்டு அதுக்கப்புறம் தோட்டத்தில் நட்டு வச்சுருந்தேன். ரொம்ப செழிப்பாக வளர்ந்துட்டே இருக்குது, இன்னும் காய் வைக்கல. முருங்கை மரம் ரொம்ப ஹைட்டாக போகக்கூடாது, ஆனால் போயிடுச்சு. அதை நாங்கள் வெட்டி விட்டுருந்தோம். ரொம்ப அழகாக வந்து துளிர் விட்டு வளர்ந்துட்டே இருக்குது. கீரையை டெய்லி பார்க்கும்போதே சமைக்கணும் போல் ஆசையாக இருக்குது. அந்தளவுக்கு கொழுந்தாக கீரையெல்லாம் சூப்பராக வளர்ந்துட்டே இருக்குது. நிறைய வாட்டி வெத்தலை கொடி வாங்கி வச்சுருக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து தோட்டத்தில் துளிர்த்தே வரல, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த வாட்டி அம்மா வாங்கி கொடுத்துருந்தாங்க, நல்லா துளிர்த்து வந்துடுச்சு. குட்டி குட்டி வெத்தலையும் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நல்லா வந்து வளர்ந்துட்டே இருக்குது. கூடவே நந்தியாவட்டை செடியும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு 2-3 பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ ரீசெண்டாக நடந்த ஃப்ளவர் ஷோவில் நான் வந்து கொஞ்சம் ரோசஸ்லாம் வாங்கியிருந்தேன். எனக்கு இந்த நாட்டு ரோஜா ரொம்ப பிடிக்கும். அதிலே வந்து பட்டன் rose இது. இந்த செடியில் வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு பூ பூத்துருக்கு. இந்த பூச்செடிகளுக்கு தண்ணி விடும்போது அந்த தண்ணியை கொண்டு இந்த கருவேப்பிலை, வேப்பிலை இந்த மாதிரி செடிகள்லாம் தானாகவே துளிர்த்து வருது. இந்த மல்லிகைப்பூ செடி வந்து ரொம்ப நாளாக பூக்காமே இருக்குது. இதில் இருக்கிற இலைகள் எல்லாம் இந்த மாதிரி நம்ம எடுத்து விட்டுட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே இது வந்து துளிர் விட்டு அதுக்கப்புறம் பூக்கவும் ஆரம்பிச்சிரும் இந்த சம்மரில். இந்த பச்சை கனகாமரம் செடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பூக்கலை, அதனால நான் இதெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ ரொம்ப அழகாக பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. தோட்டத்து ஃபுல்லாகவே அதுவாகவே தானாக முளைச்சிருக்கு. ஸோ எங்கெல்லாம் இந்த பூ இருக்கோ அதெல்லாம் நான் வந்து கொஞ்சம் இப்போ தண்ணி விட்டு வளர்த்துட்ருக்குறேன். இது வந்து இன்னும் ஒரு நாட்டு ரோஜா செடி, இன்னும் பூக்கு வைக்கலை. அதுக்கப்புறம் எனக்கு இந்த தோட்டத்துலேயே ரொம்ப பிடிச்சது எங்களோட வாழை மரம் தான். நிறைய வாழைக்கன்று இருக்குது. அது கூடவே வந்து மாதுளை செடி, சப்போட்டா செடி இதெல்லாம் கூட வளர்த்துட்ருக்குறேன். சீக்கிரமே அடுத்த updates ஓட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.